வணக்கம். இது Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்த பேரிடர் உயிரிழப்புகள் ஒரு கொலை, நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் காட்டம். யாழ் மக்களுக்கு வைத்தியர் கேதீஸ்வரனின் அவசர வேண்டுகோள். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. வடக்கு மாகாணத்துக்கான அவசர தேவைகள் பட்டியலை தயாரிக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை. அனர்த்தங்களில் பலியானோரின் எண்ணிக்கை 366ஆக உயர்வு. இலங்கைக்கான அவசர நிவாரண உதவியை வழங்கும் உலக நாடுகள். திருகோணமலை துப்பாக்கிச் சூட்டில் தொழிலதிபர் ஒருவர் பலி. நாடு கடந்த உதவியால் இலவச பீர் சலுகை, அமெரிக்காவில் வெடித்த சர்ச்சை.
தொடர்வன விரிவான செய்திகள். இந்த பேரிடர் உயிரிழப்புகள் ஒரு கொலை. இது தயார் நிலையில் இல்லாததால் நடந்த படுகொலை. மக்களை நீங்கள் படுகொலை செய்திருக்கின்றீர்கள். தயார் நிலையில் இல்லாமல் இருந்தமை மூலம் மக்களை படுகொலை செய்திருக்கின்றீர்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய தினம் காலை நாடாளுமன்றம் கூடியதும் இப்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரிடர் குறித்து கலந்துரையாடல் ஒன்றை நடத்துவதற்கு அனுமதிக்கும்படி எதிர்க்கட்சிகள் அரசு தரப்பை கோரியிருந்தனர். அதற்கு அரசு தரப்பு இணங்க மறுத்ததை அடுத்து எதிர்க்கட்சியினர் தங்கள் நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய பின்னர் சபையிலிருந்து வெளிநடப்பு செய்துள்ளனர். இதன் காரணமாக சபை நடவடிக்கைகள் நாளை மறுதினம் புதன்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளுடன் இணைந்து அனைத்து கட்சிகளாலும் எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு அமைவாக தமிழரசு கட்சியினராகிய நாங்களும் இந்த சபை அமர்விலிருந்து வெளியேறுவதற்கு முடிவெடுத்துள்ளோம். இந்த தீர்மானத்துக்கான முக்கிய காரணம் வடக்கு கிழக்கில் மட்டுமல்லாது நாடு முழுவதிலும் இந்த இயற்கை அனர்த்தத்தால் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டு உயிரிழந்த மக்களின் எண்ணிக்கை தொடர்பாக விவரங்கள் 30ஆம் தேதி மாலை 6 மணிக்கு பின்னர் அரசாங்கத்தால் அறிக்கை வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில் நாங்கள் அனைவரும் ஒரு அணியாக நின்று எம் மக்களது குறைபாடுகள் நிவாரண பணிகளை நாம் எவ்வாறு மேற்கொள்ளலாம், எவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என தீர்மானிக்க வேண்டும். மாவிலாறு அணைக்கட்டு உடைந்து திருகோணமலை பெரும் பாதிப்பு. மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துக்கு எம் மக்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வந்துள்ளோம். எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய கட்சி எமது தமிழரசு கட்சி. வடக்கு கிழக்கிலே உள்ளூராட்சி மன்றங்கள் எமது கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கின்றன. அரசாங்கம் நடைமுறைப்படுத்த இருக்கின்ற செயற்பாடுகளில் உள்ளூராட்சி மன்றங்களின் பங்களிப்பு செய்ய வேண்டும். எங்களது உதவியை நீங்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்ளப் போகின்றீர்கள்? நாங்கள் பல சர்வதேச தொடர்புகளை கொண்ட கட்சி. எமது வடக்கு கிழக்கிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வாறு நிவாரணங்களை வழங்குவது என்பது தொடர்பாக பேசுவதற்கு இன்றைய அமர்வு ஒரு சில மணித்தியாலங்கள் ஒதுக்கி தரும்படி கோரிக்கை விடுத்துள்ளோம். அதனால் அதுக்கான அனுமதி மறக்கப்பட்டது.
2 நாட்களுக்கு பின்பு வரவு செலவு திட்டத்தை விவாதமே இல்லாமல் அப்படியே அமலுக்கு கொண்டுவர ஆதரவு தெரிவிப்போம் என நாங்கள் இணங்கியிருந்தோம். அதை கூறியும் நீங்கள் இதற்கு பிரச்சினை குறித்து ஆராய இணங்கவில்லை. இன்று முழு நாள் விவாதம். ஆக குறைந்தது மாலை 6 மணி வரை 6 மணி நேரம் தந்திருந்தால் எங்களுடைய மாவட்டங்களில் இருக்கும் உடனடி பிரச்சினைகளை சொல்லியிருக்கலாம். இன்று மத்திய மாகாணத்தில் எங்களுடைய தமிழ் பேசும் உறவுகள் கொல்லப்பட்டிருக்கின்றனர். பலர் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். சில கிராமங்கள் முழுமையாக இல்லாமல் போயுள்ளது. அவர்களை பற்றி நாங்கள் பேச வேண்டும். ஒரு கொலை இது தயார் நிலையில் இல்லாததால் நடந்த படுகொலைகள். மக்கள் நீங்கள் படுகொலை செய்திருக்கின்றீர்கள். தயார் நிலையில் இல்லாமல் இருந்தமை மூலம் மக்களை படுகொலை செய்திருக்கின்றீர்கள். மக்களது பிரச்சினைகளை முன்வைக்க எமக்கு வாய்ப்பளிக்கப்படவில்லை. பொருத்தமற்ற இந்த செயல்முறையின் காரணமாக மக்களுக்கு உண்மை தெரிந்து விடுமோ என அரசாங்கம் பயப்படுகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காய்ச்சல், இருமல், வாந்தி, வயிற்றோட்டம் போன்ற நோய் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் அறிவித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த அனர்த்தத்தின் பின்னரான காலப்பகுதியில் உணவு, நீர் மூலம் பரவும் நோய்களும், நுளம்புகள் மூலம் பரவும் நோய்களும், தோல் சம்பந்தப்பட்ட நோய்களும் பரவக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. எனவே பொதுமக்கள் மேற்படி நோய்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள பின்வரும் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குடிப்பதற்கு கொதித்தார வைத்த நீரை அல்லது சுத்திகரிக்கப்பட்ட நீரை பருகுங்கள். எப்போதும் நன்றாக சமைத்த உணவுகளை உட்கொள்ளவும். அதேவேளை சமைக்காமல் நேரடியாக உண்ணும் பழங்கள், காய்கறிகள், கீரைகள் போன்றவற்றை நன்றாக நீரில் கழுவ வேண்டும். சமைத்த உணவை ஈக்கள் மொய்க்காமல் மூடி வைப்பது கட்டாயம். உணவு சமைப்பதற்கு முன்பும் சாப்பிட முன்பும் மலம் கழித்த பின்பும் நன்றாக சவக்காரமிட்டு கைகளை கழுவ வேண்டும். மலம் கழிப்பதற்காக மலசல கூடங்களை பாவிக்கவும். சிறுவர்களது மலக்கழிவுகளையும் மலசல கூட கழிவினுள்ளே போடவும். கிணறுகளுக்கு குளோரின் இட்டு கிருமி நீக்கம் செய்யவும். வெள்ள நீரில் நடப்பதையோ அல்லது விளையாடுவதையோ இயலுமானவரை தவிர்க்கவும். எமது வீட்டின் சுற்றாடலில் நுளம்பு பெருக்கம் இடங்களை அழித்து துப்புரவாக பேண வேண்டும். எமது வீடுகளில் சேரும் திண்ம கழிவுகளை உரிய முறையில் அகற்ற வேண்டும். இக்காலப்பகுதியில் காய்ச்சல், இருமல், வாந்தி, வயிற்றோட்டம் போன்ற நோய்கள் அறிகுறிகள் காணப்பட்டால் உடனடியாக தகுந்த மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளவும் என அவர் அறிவித்துள்ளார்.
வடக்கு மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மாகாணத்திற்கான அவசர தேவைகள் என்ன பிரச்சினை இருக்கின்றன என்பது தொடர்பில் பட்டியல் ஒன்றை தயாரித்து அனுப்பி வைக்குமாறு ஜனாதிபதி ஆளுநருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் மாகாண ஆளுநர்கள் பிரதம செயலாளர்களுக்கு இடையிலான சூம் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது வடக்கு மாகாண ஆளுநர் மற்றும் ஜனாதிபதி இடையிலான கலந்துரையாடலில் அவர்கள் இவ்வாறு தெரிவித்தும் இருக்கின்றார்கள். வடக்கு மாகாணத்தின் யாழ்ப்பாணத்தை விட மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா ஆகிய மாவட்டங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. மின்சாரம், குடிநீர் போன்றவை முல்லைத்தீவில் மிகவும் பிரச்சனையாக காணப்படுகின்றது. பாலங்கள் உடைந்திருக்கின்றன. மன்னாரில் பிரதான வீதிகளில் பயணம் செய்ய முடியாத நிலை காணப்படுகின்றது. முல்லைத்தீவில் தொலைத்தொடர்பு சேவை வழமைக்கு திரும்பவில்லை. வடக்கில் 159 இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அங்கு பலர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எனினும் நாளை அவர்கள் வீடுக்கு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன்போது யாழ்ப்பாணம், கிளிநொச்சியில் ஏதாவது பிரச்சினைகள் உள்ளதா என ஜனாதிபதி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ஆளுநர், யாழ்ப்பாணத்தில் பெரியதாக பிரச்சினை இல்லை, கிளிநொச்சியில் இரணைமடுவில் நீர் தேங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இராணுவத்தினர் உதவிகளை வழங்கினார்களா என ஜனாதிபதி எழுப்பிய கேள்விக்கு இராணுவத்தினர் பூரண ஆதரவை வழங்கி வருவதாக ஆளுநர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்துக்கான அவசர தேவைகள் என்ன பிரச்சினைகள் இருக்கின்றன என்பது தொடர்பில் பட்டியல் ஒன்றை தயாரித்து அனுப்பி வைக்குமாறு ஜனாதிபதி இதன்போது ஆளுநருக்கு பணிப்புரை விடுத்துள்ளார்.
நாட்டில் நிலவும் அதிதீவிர வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 366ஆக உயர்ந்துள்ளது. மேலும் 367 பேர் காணாமல் போயுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அனர்த்த முகாமைத்துவ நிலையம் நேற்றைய தினம் மாலை 5 மணிக்கு வெளியிட்டுள்ள தகவல் இந்த விடயத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1564 பாதுகாப்பு தங்குமிடங்களில் 61,612 குடும்பங்களைச் சேர்ந்த 2,18,526 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.
டித்வா புயல் தாக்கத்தினால் ஏற்பட்ட பேரழிவில் இருந்து இலங்கை மீள்வதற்காக பிரித்தானியாவும் அவசர நிவாரண நிதியை வழங்குவதாக அறிவித்துள்ளது. அதற்கமைய 8,90,000 அமெரிக்க டாலர் நிவாரண நிதி அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த நிதியானது செஞ்சிலுவை சங்கம், ஐக்கிய நாடுகளின் இலங்கைக்கான அமைப்பு மற்றும் உள்ளூர் பங்காளிகளுடன் இணைந்து அவசர பொருட்கள் மற்றும் உயிர்காக்கும் உதவிகளை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படும் என இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் காரியாலயம் தெரிவித்துள்ளது. இதேவேளை சீனாவினால் 1 மில்லியன் அமெரிக்க டாலர் இலங்கைக்காக நிவாரண உதவியாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சீனா அரசாங்கத்துக்காக 10 மில்லியன் யுவான் பெறுமதியான நிவாரண உதவியும் வழங்கப்படும் என இலங்கைக்கான சீன தூதரகம் தெரிவித்துள்ளது.
திருகோணமலையில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
திருகோணமலையில் உள்ள சீன துறைமுக நகர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் இந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இனந்தெரியாத இருவர் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் அதே பகுதியைச் சேர்ந்த 59 வயதுடைய தொழிலதிபர் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மரணத்துக்கான காரணம் மற்றும் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் தொடர்பில் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சீனகுடா போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் இடம்பெற்ற பகுதியில் பதற்றம் நிலவுவதாகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையின் பின்னணி மற்றும் குற்றவாளிகள் குறித்த விவரங்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அமெரிக்காவில் வழங்கப்பட்டுள்ள சலுகையொன்று சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. அமெரிக்காவில் குடியேறியுள்ள சட்டவிரோத வெளிநாட்டவரை திருப்பி அனுப்ப உதவுபவர்களுக்கு இந்த சலுகை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
இவ்வாறு உதவுபவர்களுக்கு ஒரு மாதத்துக்கு இலவசமாக பீர் வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் தொடர்ந்து சர்ச்சைக்குரிய சலுகைகளை வழங்கக்கூடிய நிறுவனம் ஒன்றே இவ்வாறு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதனடிப்படையில் இடஹோவில் உள்ள சட்டவிரோத குடியேறியை அமெரிக்க குடியுரிமை அதிகாரியிடம் அடையாளம் காண்பித்து நாடு கடத்த உதவினால் அவர்களுக்கு ஒரு மாதம் இலவசம் பீர் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பானது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்த பேரிடர் உயிரிழப்புகள் ஒரு கொலை, நாடாளுமன்றத்தில் சாணக்கியன் காட்டம். யாழ் மக்களுக்கு வைத்தியர் கேதீஸ்வரனின் அவசர வேண்டுகோள். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. வடக்கு மாகாணத்துக்கான அவசர தேவைகள் பட்டியலை தயாரிக்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை. அனர்த்தங்களில் பலியானோரின் எண்ணிக்கை 366ஆக உயர்வு. இலங்கைக்கான அவசர நிவாரண உதவியை வழங்கும் உலக நாடுகள். திருகோணமலை துப்பாக்கிச் சூட்டில் தொழிலதிபர் ஒருவர் பலி.
நாடு கடந்த உதவியால் இலவச பீர் சலுகை, அமெரிக்காவில் வெடித்த சர்ச்சை.
இத்துடன் Tamilwinனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.